நான் வெயில் அடிக்குது. எம்மா எம்மா கடவுளே,
இந்த வாரம் என்ன நான் ஷூட் போகலாம், பயங்கரமாக போகலாம்.
இது வந்தாங்களே எனக்கு. டேய் டேய்
டேய் டேய் ஜிமிக்கிலே, எங்கே போயின்னுக்குறீங்க?
எங்க போய் நிற்கிறீங்களாவா? என்ன வெயில் அடிக்குது, அங்கங்க பொறி பொறி ஆகிட்டுக்குது, வந்துட்டு இருக்குது கீழெல்லாம்.
டேய் ஷூட் பண்ணுன்னு சொன்னலடா.
அது ஷூட் பண்ணுமா?
ஆமாடா, இந்த வாரம் வீடியோ பண்ணடா.
கம்னீர் மாமா ஷூட் பாத்தியா மூஞ்ச பொறி பொறியா கொட்டை கொட்டியா ஆகிட்டு இருக்குது.
டேய் உங்களை நம்பி டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஷூட் போனேன், சமையல் பொருள் எல்லாமே வாங்கிட்டேன். என்னடா பண்ணுது நானு?
எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்றி. எங்க உடம்பு நல்லா இருந்தா நாங்கள் வர முடியும். ஷூட்டிங் வந்தா ஒரு கேரவனுக்கு தான் ஒரு ஜூஸ் வாங்கி தெரியா? என் மூஞ்சி பாரு கொட்டை கொட்டியா ஆயிடுச்சு.
இல்லை இது வரைக்கும் என்னடா வாங்கி தரல உனக்கு?
என்ன வாங்கி கொடுத்துக்கிற?
எதை வாங்கணும்னு உனக்கு தான்டா, உனக்கு தான்டா, உனக்கு தானே மொதல் ஊட்டி விட்டுக்கிறேன்.
நான் ஊட்டி கொடுத்தா கொடைக்கானலில் விட்டேன்னுக்கிறேன்.
ஆ
மூஞ்ச பாத்தியா மாமா பொறி பொறியா ஆயிடுச்சு. இதுல வேற கூப்பிடுறாரு ஷூட்டிங்கா. நான் போறேன், நீ வரியா வரலனா?
ஏய் ரொம்ப தப்பு பண்றடா
பா, எனக்கு என்னவோ ஜிம்மிக்கிளி சொல்லுதா கரெக்டாக தோணுது. வெயில் வேற பயங்கரமா அடிக்குது.
நீ. என்ன நான் இப்படி பட்டு மாறிட்ட?
உண்மைதான் சொல்றாரு அவரு. அடிக்கிற வெயில் யார் மாமா போவா ஷூட்டிங்கு? ஒரு 10 நிமிஷம் நீ வெயில நிப்பியா? நம்ம நான் பால் கலர்ல ஆகுறோம்.
வாடா குளிச்சுட்டு வந்துடலாம், நம்ம போலாம்டா.
வேணா போலாம், வேணா. ஏ வேணா போலாம்.
ஓ என்ன மாமா விட்டு போறேன், நானும் வரையா மாமா, போயிட்டு வரட்டா?
நீயும் வரியா? வா போலாம். ஆமா, நீ தனியா கேமரா ஆன் பண்ணிக்கோ, நீயே டைலாக் பேசிக்கோ, நீ எடிட் பண்ணி இந்த வாரம் விட்டுரு, நாங்க கிளம்புறோம். பாப்பா போலாம். ரெட்டை சைடு குளிலாம்பா, மஜாவா இருக்கும்பா, மிட்டாவா.
நோ சத்யண்ணா. டேய் கோகுலே, என்னடா என்னண்ணா அம்மா போய் நகரி விட்டு
நீ போய் சேனல பாரு, எங்க கூட வந்து டைம் வேஸ்ட் பண்ணாத.
ஆமா கரெக்டாக தான் சொல்றாரு. உங்களுக்கு சேனல் முக்கியம், நீங்க பண்ணுங்க, யாரும் வேணாம்னு சொல்ல மாமா. எனக்கு என் உடம்பு முக்கியம். எரியுது பா, ரொம்ப எரியுது. திரும்ப கூப்பிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாத.
என்னடா ரொம்ப பண்ற டேய்.
ஆமா எரியுது மாமா, முடியல மாமா. மூஞ்ச பாரு மாமா. நான் போலாம் வேணா.
சரி நானும் வரேண்ணா.
ஐயோ நீலா வந்து குளிச்சுனா தண்ணி கருப்பாடு. நீலா வேணா, நாங்க போய்க்கிறோம்.
சரி
அப்புறம் மூக்கல
ஆமா
பரவாயில்ல போங்க. சரி காரில் இட்டுன்னு போலான்னு பார்த்தேன், பைக்கில் போய் லோட் போடுங்க.
ஆமாண்ணா
போ போடா போ.
ஜிமிக்கிளி வேலைக்கு ஆகாது, அடிக்கிற வெயிலில் பைக்கில் தீஞ்சிருவோம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமா, நந்து கூட போக முடியாது.
அவனே நம்ம வைக்கு வரான், அவனை பேச்சை போட்டு கூப்பிடு, அப்படியே காலியாக போடலாம். பில்டப் கொடுக்காம கூடு.
ஆமா ஆமா ஆமா.
வா முத்து,
ஐயா மாமா நல்லா அடிப்பா பலப்பா நீச்சல.
ஜாலியாக அவனை
நம்ம என்ன ஆயிடுச்சுனோட காப்பாத்தார். ஆமா ரொம்ப பண்றிய. பேங்க் தான் பண்ண நாங்க. என்ன மகன் பேங்க் தானே பண்ண மாமா நம்ம அப்படிதான் சொன்னாங்க சொல்லி.
என்ன மாமா அப்படியா சொன்ன என்கிட்ட?
என்ன மாமா கோச்சிங் போற?
எனக்கு மீடியா தான் முக்கியம், புரியுதா? நான் உன்னை பார்க்குற நேரம் வேற எதனா ஆர்டிஸ்ட்டை பார்த்தேன்னா ஒரு வீடியோ போட்டு போவேன். எனக்கு வேலை நிறைய இருக்கு ஜிமிக்கிலே. உனக்கு நீ உன் வேலையை பா ஜிமிக்கிலே போ.
ஓ நாங்க விளையாட்டு சொன்னா நீ உண்மையை சொல்ற மனசுல கிட்ட.
இல்லை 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 இல்லை,
எப்பா நீ இல்லாத நாங்கள் எங்கே போய்க்கிறோம், நீ இல்லாத நாங்கள் எங்கே போய்க்கிறோம்?
பாத்தியா பாத்தியானா உன் மனசுல கிட்ட வெளியே வருது பார்.
என்ன உண்மையா பார்த்துட்டேன் பா, நல்லா பண்றீங்கப்பா, எல்லாம் சூப்பர்ப்பா.
உங்க கூட சேர்ந்து அவன் என்னென்ன
மோகனே உன்னை கொடுத்தான் பார்த்தேன், பாத்துறேன் பாத்துறேன் நான்.
நான் என்ன மாமா பண்ணேன்?
சரி விடு விடு போலாம்.
ஆயிரம் தான் நாளா.
இல்லை இல்லை, நீ கார்ல வராத
டேய்
ஆமா
எப்பா, ஒரே கத்தா என்ன தடிங்கப்பா காரு புள்ள, நீ வராத. நான்
கத்தாய் நாத்தடி அதான் நீ குளிச்சுட்டு வரணுன்றது.
மாமா அவர் வேணா, நான் வரேன் மாமா.
அதான் சொல்றேனே, நீ ஏறுனா கத்தாய் நாத்தடிக்கும், புரியுதா?
ஏய் அவன் என்ன சொல்றது?
நீங்க ஏத்துனா மல்லிப்பூ வாசனை அடிக்கலாம்.
ஆமா ஆமா
உட்கார, நம்ம இல்லாத அவன் எங்கேயும் போக மாட்டான்டா.
என்னது
ஆமா, ஏறாதீங்க
உட்காரா உட்காரடா.
ஏறு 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 டீ பாரு மேலே, ஏ டீ பாரு மேலே, டீ போறே.
ஏறாதீங்க, சூடு சொரண இல்ல, ஏறாதீங்க, சூடு சொரண இல்ல.
சூடு சொர்ணியா. ஏறா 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 ஏறா.
ஏறா ஏறா ஏறா.
ஆஹா, மஜாப்பா மஜாப்பா. அந்த மாரி நானு அம்மா அம்மா நீ பார்த்து கிளம்பி, நான் குளிச்சுட்டு வரோம்.
இறங்கி தொலைங்க.
டேய் வேற காசு இல்லை, சும்மான வெறுப்பேத்திருந்த விட்டு போயிட்டா நான் கூட நந்து போயிடுவேன், உன்னை பார்த்துக்கோ சொல்லிட்டேன்.
பச்சானா சச்சனா
ஐயோ சரி சரி சரி.
சச்சனா, நான் கிளம்புறேன்.
டேய்
அவன் ரொம்ப நக்கலா பேசுறான் அவன்.
ஐயா ஐயா ரொம்ப பண்ணாத வா மாமா.
நான் தம்பி என்னை விட்டு போக மாட்டான் எப்படியா இருந்தாலும். வாடா கோவப்படாத, எப்பயுமே நீ தான் சின்ன விஷயத்தெல்லாம் கோச்சின்னு போறேன் போறேன்னு வா, ஜாலியா குளிச்சு நிக்கலாம்.
ஆ சும்மா விளையாட்டு விளாட்றேன் வா. இப்போ அவர் சந்தோஷப்படுவார் பாரு மாமா. உன் கார்ல கை விட்டுட்டா,
அப்புறம் முதல்ல ஏரியா பாடுறா, பார்த்தாலே உனக்கே சந்தோஷமா இருக்கும்டா. குளிக்கணும்னு என்ன வரண்டா.
உன் கார்ல கை விடுறோம் மாமா.
அண்ணாப்பா அண்ணா கவீர
வா, அடிக்கிற வெயில்ல சொர்க்கம் என்றாலும் அது நம்பூர போல வருமா?
அக்கல தூக்கு,
என்னது நான் குளிக்க போறேன், நீ வரியா வரலையா?
அக்கல தூக்க. நான் வரேன் போ. அக்கல தூக்க.
என்னது அக்களை தூக்கு மக்களை தூக்கு நீ?
ஃபுல்லா ஓலா மேப் ஃபுல்லா அங்கதான் தெரியுது.
என்ன இது ரொம்ப ஆழமா?
ஓலா மேப்பா என்னடா நான்
ஃப்ரெண்ட்ஸ், ஜிமிக்கிலி அக்கில தூக்குனா இந்த ஓலா நம்ம எங்க லொகேஷன் போட்டாலும் மேப் தெரியல, அந்த மேப் ஃபுல்லா அவன் அக்கில தெரியும் பாருங்களேன்.
அது இல்லாம இப்ப புள்ளையார தண்ணியில கருகி போறோம்.
அவர் அக்களை தூக்குனா பாய் போட்டு படுக்கலாம், அப்படி இருக்கும்.
ஆமாங்க, பாய் போட சொல்லுங்களா? ஐயோ ஐயோ
இங்க வந்து நம்ம நிறைய மீன் பிடிச்சிக்கிறோம். ஆனா இவ்வளவு பெரிய மீன் பாருனாங்க.
யார்
அது பாருண்ணா, கொஞ்சம் திரும்பி பாருண்ணா, இன்னும் கொஞ்சம் பாருங்க.
இல்லடா மீன் எதுவும் போலடா.
இன்னும் அதை பாருண்ணா, எவ்வளவு பெரிய மீன் பாருண்ணா.
ஏய் உருவ கேலி பண்ணாதீங்கடா. ஏய் ஜிமிகிலி, உன்னை பார்த்து திமிங்கலம் என்னங்கிறான்டா அவன். கோகுலு திமிங்கலம் தண்ணியில குளிச்சு நிக்குதுன்றான். டேய்
பா, நான் நீர் யானை குளிக்குது பாரு.
வாங்க வாங்க.
நான் நீர் யானை உள்ள போயிட்டு ஜிமிக்கிலி எதனா ஒரு அமுக்கலம் பண்ணணும். அவன் ரொம்ப பேசிட்டான் இன்னைக்கு. அவன் ஒரு அமுக்கு அமுக்காம நான் விட மாட்டேன் பாருங்க.
ஓ டீம் கூடியா மோகன்?
ஓ டீப்லாம் அவனுக்கு கொடுக்காத. அவனுக்கு ஏன் டீப் கொடுக்குற?
மாமா நான் தரேன் உனக்கு.
ஏய்
இப்போ உனக்கு எப்படி ஒரு பேர்?
அவன் பேச்சை கேட்டு ரொம்ப அண்ணா வேலைக்கு ஆக மாட்டேன் சொல்லிட்டேன் நானு.
என்ன மாமா இப்படி பண்றீங்க?
ஏன் எனக்கு கேட்காத அவன் டீப்பு கொடுத்த?
எனக்கு கேட்க அவங்க ஏன் டீப் கொடுத்த நீ?
அவன் ஏற்கனவே கோபமாகறான் அவன் மேல.
எனக்கு டியூப் இல்லையா?
என்ன ஏதோ மேட்ச்ல டீம் குத்துற மாதிரி பேசினுக்கிறீங்க? டீம் தானே?
ஐயோ தானா எங்க வாழ்க்கைய. நான் சிரிக்கல, நான் சிரிக்கல, நான் சிரிக்கல, நான் சிரிக்கல.
நான் இல்லப்பா.
காண்டி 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 காண்டாதீங்களா? சின்ன மனசுக்கும்
எல்லாத்துலயும் காத்து போகுது. ஒரு வருஷம் ஆகுதுல மணி.
கையில் இப்படி வரது சூப்பராக இருக்குதுடா. ஆஹா, கையில் இப்படி நடந்து வருது.
ஆ
அப்பாடி
பாவடை சாமிடா, பாவடை சாமிடா பாரு. ஏய் திரும்ப திரும்படா திரும்படா. கூத்துல பாவடை கட்டிட்டு வர மாட்டாங்க பாவடை சாமி.
ஹாய் வாழ்வாடை
இந்த
ஏய் அது வருது ஜிமிக்கில, அது வருது பாரு.
அப்படியே போயிருமாமா கரைக்கு.
இன்னைக்கு ஜிமிக்கிலியை வச்சு ஒரு சம்பவம் இருக்குது கண்டிப்பா.
அப்பா
என்னப்பா
ஆனா எங்க
என்னப்பா சொல்லுப்பா.
என்ன மூழ்கி பாரு.
வயசுல பெரியவர் நீ, நான் மட்டும் சொல்லிடுறேன். ஜிமிக்கிலி ரொம்ப என்னை வெறுப்பேற்றிட்டான், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
வா மாமா போலாம்.
என்னடா அதுக்காக என்னடா இது எல்லாம் விட்றா மனுஷன் நம்ம புள்ளிங்கிட்டா அதுங்க.
இந்த பார், நம்ம புள்ளினா இல்லை, நான் கார் எடுத்துன்னு போயிடுவேன். வருத்தான் தான் நீ மட்டும் வா, நான் அவனை விட்டு போயிடுவேன்.
இப்போ நான் அவங்க உங்க கூட சேர்ந்து என்ன இது பண்ணுறேன்னு சொல்லி நீ தப்பாக நினச்சிக்காத. அன்னையாவது கூட்டின்னு போ. இவ்வளோ தூரம் நடந்து வர முடியாதா? 13 கிலோமீட்ரு போகும்போது கண்ணை மட்டும் காட்டு காலியாகி வந்துடுறான்.
நான் அதான் சொல்கிறேன்,
அவளை அப்படியே விட்டு போயினேக்கலாம் விடு.
நான் வந்துட்டு எதுவும் சொல்லிக்காத.
நீ தான் எனக்கு முக்கியம், அவனுக்கு எனக்கு முக்கியமே கிடையாது. அப்படியே வாச்சாலே இருக்கிறேன் நான். நீ போகும்போது கண்ணை மட்டும் காட்டு, நான் காலியாகி வந்துடுறேன்.
வா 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 வா.
ஏ ஜிமிக்கிளியே இந்த வரா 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 இரியா.
வாங்க கம்மியர். என்ன ஒரு வெயில் டைம்ல என்ன ஒரு கூலிங். பாப்பா
சுடத்தண்ணில் குளிக்க வேணும் நீட்டுன்னு போயிட்டு.
என்ன ஒன்று என் காலுக்கு வந்து உள்ள போகுது மண்ணு சேரலாம்.
இருட்டுக்காடு ரெண்டு பேர் இடையில் கோடு.
ஓஹோ
தரத்தார தன ஐயோ பாவமடிய நெஞ்சே சின்ன எறும்பாச்சி நானா இங்கு யாரடி.
ஏ தட்டான் தட்டான்,
வண்டி கட்டி பறந்த கோழி கூவாட்டம்.
என்ன ஒரு கூலிங்ல அப்பா. சரியா மேலே போட போற நல்லா தெரிஞ்சு பிளான் பண்றேன். நானே உனக்கு தான் பிளான் பண்ணி தருவேன்.
மீன் கடிக்குதுப்பா, மீன் கடிக்குது மாமா.
ஓ, ஏதோ பெரிய மீன் இருக்குது பழகுதுடா, பெரிய மீன் இருக்குது பழகுதுண்ணா. ஏன்டா என்னடா பெரிய மீன் இருக்குது பழகுதுண்ணா.
சொல்லியிருந்தா தூணில எடுத்து வந்துருக்கலாம்.
ஏண்டா பெரிய மீன் இருக்குது பழகுது, ஒடுக்கணும் கொடுக்குதுண்ணா.
மாமா என்ன மாமா இப்படி கிள்ளி விடுத?
அதே மீன் தான் நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
என்னடா
ஏதோ கடிக்குது மாமா.
கடிக்குதா?
என்னடா தெரியலையே.
ஓ எனக்கு தெரிஞ்சு ஏதோ சிக்கமாக இருக்குதுண்ணா இங்க. நறுக்குன்னு கச்சிதுண்ணா எங்களை.
ஏய்
என்ன ஆச்சு?
ஏய் புறா புறா என்னடா
ஏய்
ஏய் புண்ணா,
ஐயோ
ஏய் என்ன ஆச்சு?
மாமா ஏதோ கச்சிட்டு மாமா வரல.
என்னடா விரல கச்சிதா?
வரல கட்சிதா? என்னடா
மொத்தம் விரல சின்ன சின்னதா தான் இருக்கும்.
நான் சொல்றேன்ல கேட்க மாட்டீங்க நானு.
டேய் டேய்
அம்மா ரத்தம் வருது மாமா.
டேய் மீன் இல்லடா இது.
ரத்தம் வருதா?
ஏய் மீன் இல்லடா, வேற ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்குதுடா.
ஏந்திர ஏந்திர, என்ன கோகுல் வா வா வா.
ஏய் மாமா
ஏய் கோகுலே
என்ன என்ன வாணா என்ன என்ன
மதிய டைம் வேற வந்துக்கிறோம் மாமா நம்ம.
வேற ஏதோ கடிக்குதுடா.
எப்பா எப்பா ஓடியா போலப்பா, இட்டு போங்கப்பா.
ஐயோ எப்பா
வா பாத்துடா.
ஐயோ இது கச்சிச்சு சிவப்பாயிடுச்சு.
போரு மாமா வரல.
ஆ
தோல் வீட்டிச்சு மாமா கட்சி.
ஓ போலாம்.
பா சிக்கண்டாங்க.
வாடா வாடா வாடா, கடன்னு வாடா, கடன்னு வாடா.
ஏய் ஏதோ இருக்குது இது உள்ள.
வா, உன் பேச்சு கேட்டு வந்து பாரு பண்ணாங்க.
ஓ
அந்த மீனை நம்ம வலை இல்ல, இந்த பொடியை போட்டு புடிக்கல வா.
என்ன மீனா இருக்கும் அது?
வாங்க வாங்க வாங்க
தெரியல மாமா, பார்க்கலாமா?
வேறான மீனா இருக்கும் வாப்பா.
வலைய போட்டு பிடிக்கலாமா?
மாட்டினா நம்ம எல்லா வீட்லயும் வெட்டி மீன் குழம்பு வச்சிடலாம். வாப்பா வாப்பா.
ஓ முதல்ல இருக்கிறதுல என்ன இருக்க போகுதுண்ணா?
அதெல்லாம் முதல்லலாம் இங்க வராது. அப்படியே போயிட்டு முதல்ல வந்து நம்ம கையில வா.
மாமா, முதல்ல பொடியா புடிப்பா, புடிக்கல.
போலாம்.
புடவையில முதல்ல பூச்ச ஆளு நம்ம தான் சொல்லுவாங்க. அப்புறம் ஆமாம்மா
முதல்ல பிடிச்ச நல்லா சொல்லுவாங்க. டேய் என்ன கட்சி கிச்சி விட்டுற போகுதுடா.
ஏய் ஆமாடா, புயலேர்ல முதல்ல வந்து அதை நம்ம புடிச்சா நம்ம ஃபேமஸ் ஆயிடுவோம்டா. வாடா, அப்படி எது வந்தாலும் புடிக்கணும்டா. வாடா, எல்லாரையும்
முதல்ல போட்டு
எல்லாம் வலை போட்டா பிடிச்சிக்கிறாங்க முதலிய, நம்ம புடவை போட்டு பிடிப்போம்.
கட்சிக்குதுடா அது.
வா
வலை போட்டு பிடிக்கிறாங்களா முதல்ல?
மேல ஒரு போட்டு தூணு வருமா?
வா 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 வா, பாத்து பாத்து பாத்து.
வா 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 மாமா, எங்க பார்த்தோம்?
என்ன இதே இடத்துல போடு, இதே இடத்துல போடு, எங்கேயும் போய்
வா வா, நைஸா பாருங்க.
இல்ல இல்ல, அந்த நடுவுல நடுவுல
சைலண்டா போவோம் அம்மா, சைலண்டா சைலண்டா,
வா. நம்ம எல்லாம் இங்கதான்
கீத்துக்குதாண்ணா.
பொறுமையா பொறுமையா போலாம்.
கேக்குது மாமா, நல்லா இருக்குங்க.
இது கண்டிப்பா சரணா ஸ்டோர்ல புது பொடி முடியும்.
அடி சும்மா
வா வா வா
இங்கே நல்லா புடவை இருக்கு. தூக்குண்ணா, தூக்கு தூக்கு.
சும்மா கோயில சும்மா ஒரு வாங்க வாங்க, நான் மீன் மாட்டுறா பாலாம்.
வாங்கண்ணா, வா மீன் மாட்டோம்.
வா வா, உள்ள வா, உள்ள வா.
இப்படி போடு, இப்படி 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 போடு, இப்படி போடு, இப்படி போடு, இப்படி போட்டு போ.
கல்லுக்குது.
முத்து எப்படி போ, இப்படி போய் அடிக்கையில வாங்க, அடிக்கையில பிடி முத்து, அடிக்கையில முடி. ஏய் ஏதோ ஒண்ணு மாட்டிக்குதுடா. தூக்குடா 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 தூக்குடா.
தூக்குடா.
ஏய்
மாமா அது யாரு தெரியல.
பாத்தியா, விட்டு வந்துட்டீங்க பாத்தியா?
அகராஜை விட்டு வந்துட்டாங்க இவங்க. மாமா போ மாமா, அங்கிருந்து எவ்வளவு தூரம்
ஏய் காலை கச்சிக்கின்னு கைய
மீன் தேடி காலை கட்சி
மீனாமே பண்ண
கச்சிக்கின்னு
உனக்கு பாரு, முதுவை தண்டு தண்டா ஆயிடுச்சு.
பார்த்தல.
அவன் முத அடிக்கு.
மாமா நீ கூட விட்டு வந்துட்ட பாத்தியா?
கச்சி விட்டியா முதுவை?
ஒரு வார்த்தை கேட்கல, அகராஜாட்டான்ட்டு.
நீ போ,
ஏய் இவன் தானே நம்மள கச்சி விட்டுன்னு இருக்கிறான்.
நீ தான் வேலையா குத்துக்கிற இப்போ.
ஆமா, உங்களை எல்லாத்தையும் தூக்கி தான் விட்டுக்குமே.
பாருப்பா இவரு.
ஏய் ஏய், உன்னதான் விட்டு வந்தோம், எப்படி வந்த?
நாங்களே புலி இதை விட்டு பயந்து எல்லாம் மேல வந்துட்டோம்.
உங்க வீட்டுக்கு வந்தோம்மா. அங்க பாரு, அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க பாரு.
டென்ஷன் பண்ணி விட்டாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க, அந்த வழியா இறங்கி நீச்சல் அப்படியே ஆச்சு ஓரமா வந்தேன்.
எவ்வளவு பெரிய மீன் நினைச்சேன், பெரிய மீன் நினைச்சேன்.
வா வா மாமா, பயந்தா போயிட்டேன் மாமா நானு.
நீயா எல்லாம் டேய் கல்லணை நம்பலாம் நம்பலாம் குள்ளனை நம்ப
ஆ
ஏய் கண்டடா, ஏய் வாடா, ஏய்
கூடாதுன்றாங்களே.
ஒரு குழந்தைய விட்டேமே வா.
நல்லா இருக்கு.
தண்ணியில குளிச்சுன்னு மாசா குடிக்கிறது எவ்வளவு சுகம் தெரியுமா? வாழ்க்கையில யாராச்சும் ஒரு வாட்டி இந்த சுகத்தை அனுபவிச்சு பாருங்க. தண்ணியில குளிச்சுக்கினே மாசா குடிக்கிறதுக்கு.
அது என்கிட்ட கொடுங்க.
இது கூட வேணா தொகத்தாடு போய்க்கிறான். நான் போய் குடிச்சிருப்பானா?
இதோ பாருங்க.
மாமா எல்லாம் சுகத்து காட்டுட்டாங்க.
கோகுல் ஒரு பாட்டு என்ன பண்ணா பட?
ஆ தண்ணி தண்ணி காவா தண்ணி குச்சினுக்கிறோம் ஏரி தண்ணி மொண்டு மொண்டு குடிக்க வாயண்டி நீ வாயி கடை பிரியாணி
வாயண்டி வா கோகுலே.
ஐயோ,
மசா குடிக்க வரியாணி முட்டி முட்டி மோதுவேன், முட்டாமலே மோதுவேன்.
கண்ணூருக்குள்ளா போட்டா வெள்ளிக்கிழமை ஓதுவே. பாடு அப்படியே பாடு.
என்ன மாமா எங்க தலையில ஏதோ ஆயிட்டு இருக்குது உங்க தலையில.
தண்ணி அடிக்காதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் தண்ணி அடிக்காதீங்க. இந்த வெயில்ல வந்து ஒரு குளியல், ஒரு மாதாவோட ஒரு குடி.
ஜூஸ் குடிக்க போறாரு
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நாங்க புதுசா ஒரு நண்டு வேலையை காட்ட போறேன். நண்டு வேலை ஏந்திரா, இதுதான் அந்த நண்டு வேலை.
மாமா. மாமா டீ வேணாம் மாமா, வயிறே போதும் மாமா. நீ ஏன் மாமா டீ போட்டுனுங்கிற?
எப்பா கொட்டிறான்டா அம்மா உன்னை வாரி.
பா பா இந்த தண்ணியில வந்து யார் யாருக்கெல்லாம் ஞானஸ்தானம் கொடுக்கப்படப்படுவாங்க?
லாலஸ்தானம் கொடுக்கணுமா?
இவருக்கு ஃபர்ஸ்ட் கொடுப்போம் ஞானஸ்தானம்.
அவர் வேற எதனா குடிக்க போறாருப்பா.
இன்னும் நான் பாவம் பண்ணேன் சொல்லு. பாவம் பண்ணியா பண்ண அது வரைக்கும் தான் வயசாகுது உனக்கு.
50 10
என்னடா எப்பா
இந்த ஞானஸ்தானம் கொடுத்த பிறகு
கீழே முக்கியம் வரணும். முக்கிய
நீ எந்த பாவத்தையும் பண்ணக்கூடாது.
முக்கடா கூட வராத.
வா, இப்படி வா, வாடா.
பண்ண மாட்டேன்.
ஆமே
உன் பேரு
அகராதி தீபன்
அகராஜ் என்கிற இமானுவேல்.
இமானுவேல்.
இல்ல இமானுவேல், உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்படுது. பீட்டர், இதுக்கப்புறம் நீங்க கம்மி பண்ண கோட்டை
ஏ ஜப் ஜ ஏ ஏ ஜப்பான் குத்தினா கொஞ்சம்
இல்ல இல்ல.
ஏய் ரொம்ப கில்லு பண்ணினா மாதா மாதா அடிச்சுடுவாங்க.
மோகன் என்கிற பீட்டர், ஏன் உங்களுக்கு இந்த பேர் பீட்டர்னு வச்சுன்னா இதுக்கப்புறம் நீங்க கோட்டை குடிக்க கூடாது. உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்படுது.
அருவாங்க.
அக்னி இறங்க வேண்டும். ஆமென். இதுக்கப்புறம் லைஃப்ல எந்த பாவத்தை பண்ணக்கூடாது. ஜாலியா சந்தோஷமா இரு. கர்த்தர் உன் கூட இருக்கிறார்.
பாஸ்டர், உங்களுக்கு நான் ஞானஸ்தானம் கொடுக்குறேன்.
நாங்க பண்ண மாட்டோம்.
பாஸ்டர், நாங்க கொடுக்குறோம்.
அவரு நானே சொல்லிவிடுது, நானே வரேன்.
எனக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டது.
எல்லாரும் முக்கிட்டு தான் வருவாங்க உங்களுக்கு கொடுக்குறது.
கொடுக்கப்பட்டிருக்கா?
ஆமா, நான் ஞானஸ்தானம்.
அதை கேன்சல் பண்ணாச்சு, இப்போ கொடுக்கணும் வா.
நான் கொடுக்குறேன் ஞானஸ்தானம்.
இந்த பிள்ளையை பிரிக்கப்படவில்லை, இறைக்கப்படுகிறோம். ஆமென்.
ஆமே கொடுங்க.
ஐயா, எப்பா எப்பா சாவடிக்க
எல்லா விளையாட தந்தி
மாமா அவனுக்கு பேர் வைக்கலையா? பேர் அவனுக்கு வைக்கல
இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு, மீன், முட்டை, கறி அனைத்தும் கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. சோத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இவனை பார்த்துக் கொள்ளும் ஆண்டவரே.
அவருக்கு தொப்ப வெடிய வெடிய கொடுக்க வேண்டும் ஆண்டவரே.
ஆண்டவரே, என்னது
தொப்ப வெடிய வெடிய
தொப்பை வெளியே வெளியே கொடுக்கணும் மாட்டா அவனுக்கு சோறு. வேற டேய், ஆண்டவர் புள்ளியாதுன்னு ஒழுங்கா இனிமே ஒழுங்கா இருக்கிறேன்னு சொல்லு, நல்லா கம்மியா சாப்பிட்றேன்னு சொல்லு.
மாமா. அவனுக்கு பேர் வை அவனுக்கு.
என்ன அதனால உனக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறேன்டா.
மாமா பேர் நான் கேள ஃபர்ஸ்ட்
பேர் வந்து பேர் என்னடா?
ஜிம்முக்கு வர சொன்னா வரத்தில்லை.
ஜிமிக்கிளி. இப்போ வந்து அவர் பேர் வந்து
கோய்க்கடி கோவிந்தசாமி.
இந்த கன்வெர்ட் ஆகுறாப்புல அவரு.
தக்கிடு தக்கிட காலியா.
கிறிஸ்டின்ல இருந்து.
சில நாட்களாக நீங்கள் வந்து முத்துமாரியம்மன் கோவில், பால்முனீஸ்வரன் இவரு கூட சேர்ந்து நீங்க டிராவல் பண்றதை நாங்க பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த பிள்ளையை மன்னித்து இந்த பீட்டருக்கு நல்ல ஒரு புத்தியை கொடுக்குறாங்க.
பால் முனீஸ்வரோட சுத்ததுனா
பால் முனீஸ்வரன் கூட சுத்தாதியா ஆண்டவரே. ஜபம் முழு.
எப்பா அந்த ஜூஸ் குடிக்கிட்டா இல்லையா அக்கில வச்சிருக்கிற.
உங்களுக்கு நான் ஒரு விஷயம் நான் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். Ganamuthu Media நேயர்களே, ஓலா மேப்பை வந்து நீங்கள் வந்து செல்லியோ இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் அந்த மாதிரி கார் டச்சு அந்த மாதிரி எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓலா மேப் நாங்கள் எங்கள் பக்கத்துலேயே வச்சுன்னுக்குறோம். அதை உங்களுக்கு காட்டுறோம். எங்க போற?
எங்க காட்டுங்க ஓலா மேப்?
இங்க வாங்க.
என்ன நீங்க அக்கலெல்லாம் காட்டுறீங்க?
ஓலா மேப் காட்டுறான்.
நோ நோ, இது சென்சார், இது சென்சார்.
நாங்க எங்க
நம்ம எயில விட்டு வந்துட்டோம்னு நினைச்சோம். எயில் பாருங்க, தனியா வந்துட்டுக்கிறான். எயிலே
சத்யவிரதன் கிட்ட வேற முன்னாடியே நான் சொல்லிட்டேன், என்ன நான் கூப்பிட்டா நீ வந்துருண்ணா அப்படின்ட்டு. அவன்கிட்ட 10 பைசா காசு இல்லை. இங்கேருந்து 7 கிலோமீட்டர் எப்படி நடக்க போறாருன்னு பார்க்குறேன். பாருங்க அதை. சத்யண்ணா வா, என்ன வாங்கிட்டு வந்துல வா.
எல்லாம் இங்க வாங்க. முத்து என்னை மட்டும் கூட்டின்னு போறேன்னு சொன்னான். நான் எனக்கு மனசு கேட்கல. நீங்களும் வந்துருங்க, போயிடலாம்.
ஓ ஜிமிக்கிலினா?
டேய், அவனை கூப்பிட்டா நம்ம எல்லாரையும் விட்டு போயிடுவான். நந்து வரீங்களா அவ்வளோ தூரம்?
ஐயோ, எனக்கு கால் நடக்க முடியாது மாமா, நீ வேற.
வாங்க, கம்முன்னு சைலண்டா வாங்க.
என்ன குசி குசின்னு பேசினுக்கிறீங்க?
இல்லடா, சாப்பாடு வேணாதா பிரியாணி வேணாதான்னு பேசினுக்கிறேன்டா.
உங்க எல்லாம் காசு இல்லை என்னன்னா?
தம்பி முத்துக்கிறான்ல, அவன் எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுப்பான்டா.
சரி சரி, நல்லா பிரியாணி வாங்கிட்டு வாங்க, சாப்பிட்டு திரும்ப குளிக்கலாம்.
சரி சரி, நீ குளிச்சிக்கினாரு.
அந்த புதினா சட்னி மறந்துட போறீங்க.
அவங்க வந்துனே இருக்கும்.
நடராஜாப்பா, என்னால வேலை ஆகாதுப்பா.
இவன் என்ன வலிச்சுன்னு வர?
மாமா என்ன மாமா விட்டு போலாம்?
பாவம்டா,
என்ன மாமா?
பாவம்டா, நம்ம பசங்கடா. நீங்க இருந்தாலும் நம்ம கூட.
இல்லை பாரு எப்படி போனா அவன் கூட.
நான் பாத்துல தானே வந்தேன்.
நீ பாதியில் தான் வந்த, நீ பிரச்சனை இல்லை.
நம்ம புள்ளிங்கடா அதுங்க. ஒரு அவனுக்கு மேல இருக்கிற கோத்தை இவனுக்கு மேல காட்டக்கூடாதுடா. வாங்கடா, ஏய் உட்காருங்கடா.
என்ன வண்டி, என்ன வண்டி, என்ன 10 நிமிஷம். வா ஜிமிக்கிலே, நான் வாங்கின்னு வரேன், நீ வீட்டுக்கு நந்துன்னு வானா. காலையில நக்கலா பேசுறேன். என்ன
மாமா போகாதீங்க.